அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழ்நாட்டில் ஒரு இடம், இயற்கை எழில் கொஞ்சம் வனப்பு மிகுந்த ஒரு பகுதி. இந்த பகுதியிலிருந்து சூரியன் மறைகின்ற ஒரு காட்சியை பார்க்கிற பொழுது ஆச்சரியத்தினுடைய உச்சத்துக்கு நீங்க போயிடுவீங்க, வியப்பின் உச்சத்திற்கு நீங்கள் செல்வீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடம் எது? அந்த இடத்தை பத்தி தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பொதுவா சுற்றுலாவுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து சுற்றுலாவுக்கு வீட்டுல குழந்தைகளோட அல்லது நண்பர்களோட இந்த மாதிரி பலர் செல்வது உண்டு. ஆனா போற நம்ம எல்லா இடத்தையும் பார்த்துட்டோமா அப்படின்னு பார்த்தா கேள்விக்குறி தான் வரும். காரணம் என்ன? ஒண்ணு நேரம், இன்னொன்னு செலவு, இன்னொன்னு அங்க உள்ள சூழ்நிலைகள். இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நம்ம போற இடத்துல எல்லாத்தையும் பார்க்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது. அப்படி போகும்பொழுது சில இடங்களை கண்டிப்பா நம்ம பார்க்கணும் அப்படின்னு இருக்கும். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில இந்த இடத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பொதுவா முக்கடல் சங்கமிக்கும் கடற்கரை பகுதிகள், இப்போ உதாரணமா கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், திருவனந்தபுரம், கோவளம் அந்த மாதிரியான பகுதிகளில் மாலை நேரங்கள்ல வந்து கதிரவன் மறைகின்ற அந்த ஒரு காட்சியை பார்க்கிற பொழுது அங்க இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் அப்படி ஒரு ஆச்சரியத்தோட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஆரவாரத்தோட உற்சாகத்தோட ஒரு சத்தம் போட்டு அதை கொண்டாடுற ஒரு காட்சியை நம்ம வந்து பார்க்க முடியும். காரணம் என்னன்னா, என்னைக்கோ ஒரு நாள் நம்ம பார்க்கிறோம் அந்த இடத்த, அந்த காட்சியை ஒரு நாள் பார்க்கிறோம். மீண்டும் அதுக்கு பார்க்கணும்னா இன்னொரு தடவை எப்போவாது போகணும் இல்லையா? அப்படி பார்க்கக்கூடிய அந்த காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் சத்தம் போட்டு அதை ரசிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ரசனை இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னா பல இடங்கள் இருக்கும். அதுல இன்னைக்கு ஒரு முக்கியமா குறிப்பா ஒரு இடத்தை பத்தி சொல்றதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. இது வந்து கடற்கரை பகுதி அல்ல, மலையின் உச்சி. மலையின் உச்சியிலிருந்து நீங்க பார்க்கிற பொழுது அப்படி ஒரு ஆச்சரியமாக இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த இடம். எந்த இடம் தெரிஞ்சுக்கலாமா? பொதுவா சொல்லுவாங்க, இமயமலையை விட தொன்மையானது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகம் ஆகிய மூன்று மாநில எல்லை பகுதியை சந்திக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதி. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியினுடைய ஒரு முக்கியமான இடம் இந்த இடம். மலைகளின் அரசு என்று அழைக்கக்கூடிய நீலகிரி மலை, இந்த மலைத்தொடரில் இருக்கக்கூடியதுதான் ooty என்று அழைக்கப்படுகின்ற உதகமண்டலம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான். அந்த இடத்தை பத்தி தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு நான் சொல்றது. பொதுவா வந்து ooty க்கு போறோம் அப்படின்னு சொன்னா அந்த ooty யில பார்க்கக்கூடிய இடங்கள் நிறைய இருக்கும். உதாரணமா குழந்தைகள் பூங்கா, அப்புறம் வந்து ஏரி, போட் ஹவுஸு, தொட்டபெட்டா, அவலஞ்சி, இந்த பக்கம் coonoorல வந்து நிறைய பகுதிகள் உண்டு. இப்படி பல பகுதிகள் சொல்லலாம். இப்போ உதாரணமா நம்ம இங்கிருந்து coonoorல இருந்து மேல போறோம்னு வச்சுக்கோங்க. இங்கிருந்து ஒரு 19 கிலோமீட்டர் coonoorல பல பகுதிகள் இருக்கு. இப்போ கோத்தகிரில இருந்து வரோம்னு வச்சுக்கோங்க, ஒரு 31 கிலோமீட்டர். அந்த பகுதியிலிருந்து பாக்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு. இந்த பகுதி முதுமலை வனவிலங்கு சரணாலயம், அந்த பகுதிக்கு போகும்போது பாத்தீங்கன்னா அது ஒரு 40 கிலோமீட்டர் தூரம். இந்த சுற்றுப்புறங்களில் போற இடங்களும் நீங்கள் செல்லுகின்ற வழியெல்லாம் பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து அவ்வளவு ஒரு கண்கொள்ளா காட்சியாக நம்ம மனசை விட்டு நீங்காத அப்படியே பார்க்க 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 நமக்கு லயித்து போகக்கூடிய அளவுக்கு இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய இடங்களாக இந்த இடங்கள் இருக்கும் இல்லையா? இப்ப இதுல பல இடங்கள் இருக்கு. அப்ப அந்த எல்லா இடத்தையும் வந்து நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னு சொன்னா, அதுக்காக தான் உங்களுக்கு போற இடங்கள்ல நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஒவ்வொரு இடங்கள்லயும் என்ன இருக்கு, அப்படி போற பொழுது அந்த இடங்கள்ல நீங்க பார்க்க வேண்டிய இடம் என்ன அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் முழுமையா நீங்க போங்க, இந்த மாதிரியான இடங்கள் இருக்கு பாத்துருங்க அப்படின்னு சொல்றதை விட அந்த இடங்களில் என்ன இருக்கிறது என்பதை ஒரு சின்ன சின்ன வீடியோவா உங்களுக்கு அந்த இடங்களின் சிறப்புகளை தனித்தனியா உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் தர்றேன். இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறது என்ன அப்படின்னா, ooty இலிருந்து கூடலூர் சாலையில ஒரு 40 கிலோமீட்டர் தூரத்துல, கூடலூர்ல இருந்து வந்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய இடம்தான் ஊசிப்பாறை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இந்த ஊசிப்பாறை அப்படின்னு சொல்றது வந்து செங்குத்தா வாளிப்போடு நேரா நிற்கக்கூடிய ஒரு மலைப்பகுதி. இந்த மலைப்பகுதியில நீங்க பாத்தீங்க அப்படின்னா அங்கிருந்து பார்க்கறதுக்கு வந்து அவ்வளவு ஒரு அழகான ஒரு காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். காரணம் என்னன்னா, ஒரு 360 டிகிரியில இது அங்கிருக்கு. அங்கிருந்து நீங்க கீழே பார்க்கும்போது இயற்கை எழில் கொஞ்சம் கூடிய இடங்கள், பச்சை பசேர்னு ஒரு பட்டு கம்பளம் விரித்தால் போல் இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கும். பள்ளத்தாக்குகள், இதையெல்லாம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. கற்பனையில போனவங்க பார்த்துருந்தீங்கன்னா நீங்க யோசிச்சு பாருங்க. மீண்டும் உங்களை வந்து அப்படியே ரீவைண்ட் பண்ணி பார்க்கலாம் இல்லையா? அந்த பகுதியில இருந்துதான் என்ன காட்சி என்ன அதிசயம் அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் கோடை காலங்கள்ல கதிரவன் மறையக்கூடிய காட்சியை நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இப்படி ஒரு காட்சியை பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு அதாவது என்ன சொல்றது, வியப்பினுடைய உச்சத்துக்கே நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு பகுதி தான் இப்போ இந்த இடம், அதாவது இந்த ஊசிப்பாறை ஊசி முனை என்று சொல்லக்கூடிய இந்த இடம். இதுல கோடை காலங்கள்ல இந்த மாதிரியான ஒரு காட்சியை வந்து நீங்க அங்கிருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டுமல்ல, நீங்க அங்கிருந்து பார்க்கும் பொழுது அது 360 டிகிரியில நீங்க பாக்குறீங்க. அதனால மலையினுடைய பல பகுதிகளை நீங்க அங்கிருந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அங்கிருந்து அதான் அந்த தூரத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால அங்க ஊட்டியினுடைய ஒரு பகுதியை நீங்க அங்கிருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. முதுமலை வனவிலங்கு சரணாலயம் பகுதி முழுவதுமே நீங்க அங்க மேல இருந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கூடலூருடைய நகராட்சியினுடைய வனப்பு மிகுந்த அந்த பகுதிகளை வந்து நீங்க அங்கிருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இவ்வளவு ஒரு அழகான ஒரு இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய ஒரு இடமாக இருக்கக்கூடியதுதான் அந்த ஊசிப்பாறை என்று சொல்லக்கூடிய பகுதி. நம்ம ஊர்ல இருக்கு, நம்ம நாட்டுல இருக்கு. சுற்றுலா போறவங்க கண்டிப்பா அந்த இடத்த ஒரு முறை பார்க்கிற பொழுது நிச்சயமா இப்படி ஒரு உற்சாகமான ஒரு இடத்தை நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. காரணம், நம்ம கடற்கரை பகுதியில பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம். ஆனா மலை உச்சியிலிருந்து பார்க்கிற பொழுது இப்படி ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இப்போ நீங்க வந்து யாராவது மைசூர் பகுதியில வந்து கூர்க் போனீங்கன்னா அங்க ஒரு பார்க்ல இருந்து என்ன பண்ணுவாங்க, அங்க ஒரு பூங்காவில இருந்து பார்ப்பாங்க. அப்ப பார்க்கிற பொழுது இதே மாதிரி இந்த காட்சி தெரியும். ஆனா அது வந்து ஒரு சமதள பகுதியாக தெரிகிற மாதிரி நமக்கு இருக்கும். ஆனா அது அல்ல, இது ஊசிப்பாறை. மேல இருந்து நீங்க கீழே அது மறையக்கூடிய அந்த ஒரு காட்சி இருக்குல்ல, கதிரவன் மறைகின்ற கண்கொள்ளா காட்சியை பார்க்கின்ற பொழுது கிடைக்கின்ற அந்த இன்பம் சொல்லுவதற்கு வார்த்தைகள் இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய ஒரு பகுதியை நீங்கள் பார்க்கலாம். சென்றவர்கள் சொல்லுங்கள், செல்ல இருக்கின்றவர்கள் நிச்சயமாக பார்த்துவிட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் இதே மாதிரி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலும் அங்கு நீங்கள் பார்க்க வேண்டிய இடங்கள் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் தர்றேன். இப்போ நீங்க நான் பேசும்போது உங்களுக்கு தெரியும், குரல் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஒரு 2-3 நாட்கள் தொடர்ந்து வீடியோக்கள் போட முடியல. காரணம் என்னன்னா பேச முடியாத காரணம் தான். அதனால ஏதாவது குறைகள் இருந்தாலும் கூட அதை நீக்கி அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் சிறப்பாக உங்களுக்கு நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நம்முடைய Muthamizh Paarvai யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். உங்கள் அன்பின் மாங்குடி கே முத்தமிழ்ச்செல்வன். வணக்கம்.